குன்னத்தூர் வழியாக போகும்போது சந்தக்கடையை பார்த்தேன். சரி காயெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் ஒரு டென்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த டென்ட்டுக்குள்ளேயும் கூட்டம், வெளியும் கூட்டம், டேபிள் சேரெல்லாம் போட்டிருந்தது. பக்கத்து கடையில் கேட்டால் இது என்னது இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னா அவர் சொல்கிறாரு அது ஹோட்டல் அப்படின்னாரு. என்னது ஹோட்டல், அது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு வெளி தோற்றத்தை பார்க்காதீங்க, உள்ளே போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னாரு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் பக்கத்தில் போக போகவே கறி குழம்பு வாசம் அப்படியே தூக்கலாக இருந்துச்சு. சரி எப்படி நீட்டாக இருக்குமோ இல்லை டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே போகும்போதே நீட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடோட விலை என்னன்னு கேட்டால் நூறுரூபான்னு சொன்னார். அன்லிமிட்டெடுங்க, எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சைட் டிஷ்ஷாக நாலு ஐட்டம் வச்சுருக்காங்க. மட்டன், சிக்கன், அப்புறம் குடல், தலைக்கறி நாலு ஐட்டம் வச்சுருக்காங்க. அதோட விலை நூறு நூறுரூபாயின்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக அருமையாக இருந்துச்சு. பார்சலும் கொடுக்குறாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பெருமாநல்லூர் டு கோபி போகிற வழியில் இருக்குது. இது வந்து திங்கக்கிழமை மட்டும்தாங்க இந்த சந்தைக்கடை, மற்ற நாளெல்லாம் இல்லை. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.